போட்டோ வேணுமா?
ஆமாம், ஒரு ஷாட்டை போட. ரைட்.
வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம வந்து ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலாக அவருடன் பயணித்தவன் நான். அந்த குடும்பத்தில் ஒருவர் தான். அவங்களுடைய எந்த ஒரு நல்லது கட்டத்திலையும் முதன்மை ஆளாக நான் தான் இருந்து அவருக்கு பணியாற்றியவன். அந்த வகையில் அவர் மீது எனக்கு அளப்பரிய ஒரு நம்பிக்கை உண்டு. ஒரு கடின உழைப்பாளி, மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் என்ற ஒரு வேட்கை கொண்டவர். நிச்சயமாக இந்த தமிழகத்துக்கு ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும், தமிழகத்துக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். கடந்த 75 ஆண்டுகளாக ஆரம்பத்தில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்த நமது நாடு இன்று இத்தனை கட்சிகள், கிட்டத்தட்ட 100க்கும் மேலான கட்சிகள் உருவெடுத்துள்ளன. ஆனாலும் மக்களுக்கு எந்த நன்மையும் நடந்தபாடு இல்லை. மக்களுக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றால், மக்களுக்கு ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்றால், மக்களுக்கு ஒரு வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக விஜய் அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அவருக்கு அத்தனை திறமையும் இருக்கிறது, அத்தனை ஆற்றலும் இருக்கிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.